ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் மே 28ஆம் தேதிக்கான ஒரு அதிரடியான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரம்யா வந்து ஃபேக்ட்ரிக்கு வராங்க. அப்போது கார்த்தி பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தியை பார்த்ததும் ரம்யா அந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் எனக்கானவர் கார்த்தி, நான் உங்களை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், நீங்கள் எனக்கு மட்டும்தான்ங்கிற மாதிரி ரொம்ப மோசமாக யோசிச்சுட்டு ரம்யா உள்ள வந்து ஒருத்தவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்னன்னா நம்ம தீபா வந்து சந்தைக்கு போயிருப்பாங்க. சந்தைக்கு போனவங்க இப்போ வரைக்கும் வீடு திரும்பி இருக்க மாட்டாங்க. அப்போ நம்ம தீபாவோட ஃபோட்டோ அனுப்பி வச்சு, இங்கே பாரு, எப்படியாச்சும் இவள்கிட்ட வம்பிழுக்கிற மாதிரி பண்ணி இவ கதையை முடிச்சிரு அப்படின்னு சொன்னதும் அப்போ அந்த ரவுடியும் சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா தீபா வந்து சந்தைக்கு போயிட்டு வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ரம்யா அனுப்பி வச்ச அந்த ஆள் என்ன பண்றாங்கன்னா நம்ம தீபா கிட்ட வந்து வம்பிழுக்கிறாங்க. கடைசியா நம்ம தீபாவோட செயின்லாம் வந்து அத்தெறியறதுக்கு வராங்க. உடனே தீபா, ஏய் என்னடா வம்பிழுக்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த ஆளை வந்து கீழே பிடிச்சி தள்ளி விடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க கையில வச்சிருந்த திங்ஸ் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வேகமா தீபா அங்கிருந்து ஓடி வர ஆரம்பிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா ஒரு கார் வருது. உடனே தீபா வந்து தெரியாத்தனமா அந்த ஆளை பார்த்து ஓடி வந்ததால கார்ல மோதி கீழே கொண்டு விழுந்துடுறாங்க. இது பார்த்தா அந்த ஆள் வந்து அதிர்ச்சியாகி உடனே அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரோட்ல எல்லாருமே ஒன்று கூடிடுறாங்க. உடனே தீபாவை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. அப்போ நம்ம தீபா ஃபோனில் வந்து கார்த்திக் ஃபோன் நம்பர் இருக்கும். உடனே அதில் ஒருத்தங்க எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம கார்த்திக்கு ஃபோன் போட்டு, சார் தீபாங்கிறது யாரு அப்படின்னு கேட்டதும் கார்த்தி வந்து அது என்னோட ஒய்ஃப் தான், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டதும் உங்கள் ஒய்ஃப் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொன்னதும் ஓகே நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு ரொம்ப பதட்டமாக கார்த்தி நேராக ரம்யா கிட்ட வராங்க. மேடம் எனக்கு ஒரு பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்க கார்த்தி, என்ன விஷயம்? ப்ளீஸ் மேடம் எனக்கு ஒரு 1 hour time கொடுக்குறீங்களா? ஏன் என்ன ஆச்சு, இது பிரச்சனை அப்படின்னு ரம்யா கேட்குறாங்க. இல்லை மேடம் இது பர்சனல் விஷயம் அப்படின்னு. ஓகே கார்த்தி தாராளமாக எடுத்துக்கோங்க அப்படின்னதும் கார்த்தியும் வேகமாக நேராக தீபாவை பார்க்கறதுக்கு கிளம்பினதும் இந்த பக்கம் ரம்யா வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. போங்க கார்த்தி போங்க, என்ன தீபா அடிபட்டுட்டான்னு போறீங்களா? போங்க, இது வெறும் சாம்பிள் தான், தீபாவை நான் இல்லாம பண்ணிடுறேன், நீங்க எனக்கு மட்டும்தான் கார்த்தி, வேற யாருக்கும் இல்லைங்கிற மாதிரி ரம்யா அந்த இடத்துல ரொம்ப அசிங்கமா வந்து யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தி வேகமா ஹாஸ்பிட்டல்ல வந்து தீபாவை பாக்குறாங்க. அங்க பார்த்தோம்னா தீபாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. டாக்டர் என்ன ஆச்சு தெரியல சார், வர வண்டியில வந்து அடிபட்டிருக்காங்க போல இருக்கு, கொஞ்சம் பேர் தான் இங்க வந்து அட்மிட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னதும் கார்த்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா டாக்டர் வந்து தீபாவை செக் பண்ணிட்டு பரவாயில்ல சார், அவ்வளவா அடி இல்லை, சாதாரண அடிதான், மயக்கம் தெளிச்சிட்டு போய் பாருங்க அப்படின்னு சொன்னதும் கார்த்தி ஃபீல் பண்றாங்க.